மரியாள் கேட்டாங்க, இது எப்படி ஆகும், இதெல்லாம் எப்படி நடக்கும்? வார்த்தையை கேட்கும் போது ஆமென், இது எப்படி ஆகும் அப்படி கேள்வியோடு இருக்கிறீங்களா? நான் இந்த வார்த்தையை நம்புறேன், ஆனா இது எப்படி ஆகும் ஆண்டவரே? அந்த கேள்வியோடு இருக்கிறீங்க. நான் ரெண்டு கைகளை அப்படியே உயர்த்து, ஆண்டவரே, அப்படிப்பட்ட கேள்விகளுக்கு கொடுத்த பதில் தான், என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை. இப்போ நீங்க விசுவாசத்தோட அறிக்கை பண்ணுங்க, ஆமே, இந்த காரியம் நடக்க போகிறது. கர்த்தர் என் நுகத்தடியை முறிக்க போகிறார், கட்டுகளை அறுக்க போகிறார். அடைக்கப்பட்ட வெண்கல கதவு உடைகிறது. ஓ, இருப்பு தாழ்பாள்கள் முறிகிறது. இதுவரை என் கைக்கு எட்டாத அந்த காலத்தில் உள்ள பொக்கிஷங்களை கர்த்தர் எனக்கு எடுத்து தர போகிறார். இது சாத்தியமாகும், என் தேவனால் இது சாத்தியமாகும், என் தேவனால் இது சாத்தியமாகும். எது எப்படி ஆகும் என்ற கேள்வியோடு வந்த உள்ளமே, நீ ஆராதிக்கிற, நீ யாருக்கு முன்பாக முழங்கால் முடக்கி கொண்டிருக்கிறாயோ அவரால், அவர் ஒருவரால் இது சாத்தியமாகும், இது சாத்தியமாகும். அவர் வருவார், வந்து ரட்சிப்பார். திடன் கொள்ளுங்கள், பயப்படாதிருங்கள். அவர் வருவார், அவர் வந்து ரட்சிப்பார். ஒரே நம்புகிற ஆண்டவர், உம்மாலே சாத்தியமாகும், உம் ஒருவராலே சாத்தியமாகும். நீர் வாய்க்க பண்ணுவீர். பரிசுத்தாவி உன்மேல் வரும். அந்த பலன், அந்த நிழல், நிழல்ல இருக்கிறியா பலன் உண்டு. எல்லா எல்லா அவிசுவாசங்கள் அழியட்டும். சத்தத்தை அடக்கிக் கொள்ளாதே, உன் சத்தத்தை அடக்கிக் கொள்ளாதே. செங்கடல் விலகுகிறது, யோர்தான் பின்னிட்டு போகிறது, எரிகோ விழுகிறது. உன்னத பலன், உன்னத பலன், உன்னத பலன். அநேக சூறை செடிக்கு கீழே இருந்து உன்னை எழும்ப பண்ணுகிறார். சூறை செடி கீழே இருந்து உன்னை எழும்ப பண்ணுகிறார். சூறை செடி கீழே இருந்து உன்னை எழும்ப பண்ணுகிறார், உன்னை எழும்ப பண்ணுகிறார்.